வணக்கம். திருச்சி திருவரம்பூர் பக்கத்தில் ஒலிம்பிக் பயிற்சி மையம் கட்டுவதற்கான அறிவிப்பினை சென்ற ஆண்டு நமது தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருந்தது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நமது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த திட்டத்திற்கான துவக்க விழாவும் வந்து நடைபெற்றது. தற்போது அந்த வேலைகள், அந்த கட்டுமான பணிகளும் வந்து துவங்கி இருக்கிறாங்க. அதனால அந்த பகுதியில் தற்போது என்ன மாதிரியான வேலைகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். திருச்சியில் இந்த செமி ரிங் ரோடு அமைக்கப்பட்ட பிறகு இந்த செமி ரிங் ரோட்டில் இணையக்கூடிய முக்கிய சாலை சந்திப்பு பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் பகுதியாக மாறிக்கிட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு ஓலையூர்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓலையூர், மாத்தூர், அதுக்கப்புறம் இந்த சூரியூர் சந்திப்பு முக்கியமான பகுதியாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த பகுதியில் நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறது. முக்கியமாக தற்போது இரண்டு திட்டங்கள் வந்து தற்போது துவங்கி இருக்கிறாங்க. இன்னும் பல திட்டங்கள் இந்த திருவரம்பூருக்கும் சூரியூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிறைய திட்டங்கள் வந்து இந்த பகுதியில் வர இருக்கிறது. இந்த ஒலிம்பிக் ஸ்டேடியமானது முதல்ல வந்து பார்த்தோம்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே தான் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த திட்டம் வந்து அப்படியே மொத்தமாக திருவரம்பூர் பகுதிக்கு மாற்றிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா திருவரம்பூர் டு கீரனூர் செல்லக்கூடிய அந்த பைபாஸில் செமி ரிங் ரோடு இணையக்கூடிய அந்த ஜங்ஷன் பகுதிக்கு பக்கத்திலேயே தான் இந்த ஒலிம்பிக் பயிற்சி மையமானது கட்டப்படுகிறது. முதல் கட்ட பணிகளுக்கான வேலைகள் வந்து தற்போது துவங்கி இருக்கிறாங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதே பகுதியில், அதாவது செமி ரிங் ரோட்ல இந்த சூரியூர் ஜங்ஷனுக்கு பக்கத்திலேயே தான் சூரியூர் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கான வேலைகளும் வந்து தற்போது துவங்கி இருக்கிறாங்க. அது பற்றிய தகவல் வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் மிகப்பெரிய மத்திய சிறைச்சாலையானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு உள்ளே செல்லக்கூடிய ஒரு முக்கியமான மெயின் ரோடு தான் இந்த ரோடு. இதுக்கு பக்கத்திலேயே ரைட் சைடில் தான் அப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த ஒலிம்பிக் பயிற்சி மையமானது கட்டப்பட கட்டப்பட இருக்கிறது. அதற்கான முதல் கட்ட வேலைகள் வந்து தற்போது துவங்கி இருக்கிறாங்க. அதனை தான் நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்.
தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான விளையாட்டு வீரர்கள் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற வேண்டும், அதிகமான பதக்கங்களை பெற வேண்டும் என்பதற்காகவே நமது தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியை அளிக்க வேண்டும் என்பதற்காகவே திருச்சி திருவெறும்பூர் பக்கத்தில் உள்ள சூரியூர் பக்கத்தில் எலந்தப்பட்டியில பேர்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒலிம்பிக் பயிற்சி மையமானது அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சி திருவெறும்பூர் பக்கத்தில் அமைக்கப்படுகின்ற இந்த ஒலிம்பிக் பயிற்சி மையம் பற்றிய தகவல் மற்றும் சூரியூரில் கட்டப்படுகின்ற ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் பற்றிய தகவல், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒலிம்பிக் பயிற்சி மையம் பக்கத்திலே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு சிப்காட் தொழில்பேட்டையும் வந்து அமைக்கப்பட இருக்கிறது. இது பற்றிய தகவல்கள் எல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உடனுக்குடன் நீங்கள் வந்து தகவல்களை தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.